ஒரு கம்பளி பூச்சி எப்படி பட்டாம்பூச்சியாக மாறுகிறது? அதன் பின்னணியில் உள்ள அறிவியல் என்ன? ஒரு கம்பளி பூச்சி முழுமையான உருமாற்றம் எனப்படும் செயல்முறை மூலம் பட்டாம்பூச்சியாக மாறுகிறது. முதலில் கம்பளி பூச்சி தொடர்ந்து சாப்பிட்டு ஆற்றலை சேமிக்கிறது. பின்னர் அது ஒரு கிரிசாலிஸை உருவாக்கி பியூபா நிலைக்குச் செல்கிறது. இந்த கட்டத்தில் நம்ப முடியாத ஒன்று நடக்கிறது. கம்பளி பூச்சியின் பழைய உடல் திசுக்கள் ஹிஸ்டோலிசிஸ் எனப்படும் செயல்முறை மூலம் உடைகின்றன. அதே நேரத்தில் கற்பனை வட்டுகள் எனப்படும் சிறப்பு செல்கள் இறக்கைகள், கண்கள், ஆண்டெனாக்கள் மற்றும் கால்கள் போன்ற புதிய கட்டமைப்புகளை உருவாக்கத் தொடங்குகின்றன. இந்த மறுகட்டமைப்பு ஹிஸ்டோஜெனீசிஸ் என்று அழைக்கப்படுகிறது. இளம் ஹார்மோன் குறைந்து எக்டிசோன் உயரும்போது உருமாற்றம் துரிதப்படுத்தப்படுகிறது. பல நாட்கள் உருமாற்றத்திற்கு பிறகு கிரிசாலிஸ் திறந்து முழுமையாக உருவான பட்டாம்பூச்சி வெளிப்பட்டு அதன் இறக்கைகளில் திரவத்தை செலுத்தி பறக்கத் தொடங்குகிறது. தான் நாடியதை அல்லாஹ் படைக்கிறான். நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் பேராற்றலுடையவனாக இருக்கின்றான்.